பிரபஞ்ச நாயகன் சிவபரம்பொருள் பாதம் தொட்டு வணங்கி, திருப்பார் கடல் பள்ளி கொண்ட பரந்தாமன் திருப்பாதம் தொட்டு வணங்கி, பாம்பாட்டி சித்தரையா திருப்பாதம் தொட்டு வணங்கி, விஸ்வாமித்திர மகாமுனிவரையா திருப்பாதம் தொட்டு வணங்கி, ஐயா கொங்குதேசத்துக்கு வந்து மிக உயர்ந்த இடத்துல அனுமதி கொடுத்து உங்களுக்கு நாங்கள் நடத்தும் மூலமாக வந்து மக்களுக்கு நல்ல நிலைகளை ஏற்படுத்தி விடுங்க. இந்த பகுதியில் வந்து இது அதுக்கு நன்றிகளை கிளைப்பகுதி சார்பாக திருமண சார்பாகவும் வந்து ஆன்மீகம் வந்து வளர்ந்து நிலை பெறக்கூடிய இடம். மக்களெல்லாம் இறைவனை சந்திக்கணும்னு ஆசை மிகுதியாக இருப்பாங்க. அவங்க எனக்கு கொஞ்சம் காலம் தாழ்த்து வந்தாலும் கூட பிரபஞ்ச மகாசபை இது பெரிய அளவில் வளர்கிறது நம்பிக்கை இருக்குது. அந்த அளவுக்கு வளர்கிறது கூட இருக்கிற சீடர்களும் உதவி செய்வாங்க. இந்த நிலையை உயர்வதற்கு சிவபரம்பொருளும் அகத்திய பெருமானும் வாலைச்சித்தர் ஐயாவும் அருளாசி வழங்கணும்னு கேட்டு உங்கள் பாதம் தொட்டு வணக்கம்.
கற்பக விருட்சமாக எழுந்து நிலை கொண்ட கலியுக தேவசித்த சபையினுடைய கன்னிமூல ஆனைமுகனின் திருவுருவம் திருக்குழந்தை உருவம் அது ஒன்றாக கலந்து கிளை சபையில் ஏற்றமுடன் ஆசானோடு வந்து அமர்ந்த திருக்குழந்தை விநாயகனாக வந்து அமர்ந்த இத்தலத்தில் குழந்தை விநாயகன் தன் கரம் கால் நடை பழகி ஏற்றமுடன் நடந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு அடியும் தன் அடி பார்த்து, ஒவ்வொரு அடியும் தன் அடி பார்த்து எடுத்து வைக்கும் அற்புத நிலை நடந்து கொண்டிருக்கும் இச்சூழல்களில் நடைபெறும் சற்சங்கம நிகழ்வு இந்நிகழ்வு என்று அவ்வாறு இணையில்லா ஆற்றல் கொண்ட அவ்விநாயகப் பெருமான் குழந்தையாய் எட்டெடுத்து அடியெடுத்து வைத்து நடைபெறும் பொழுதே இத்தகைய ஆற்றல் கொண்ட சற்சங்கம நிகழ்வுகள் நடைபெறுகின்றது என்றால், கன்னிமூல ஆனைமுகனாய் தன் நெற்றிக் கொட்டில் தன் துதிக்கை நெற்றிக் கொட்டிலே பிரபஞ்ச மகாசபையை தூக்கி வைத்து அழகு பார்க்கும் அத்துணை ஆற்றல் கொண்ட விநாயகனாக எழுந்து நிற்கின்ற பொழுது இக்கிளைச்சபை எத்தகைய ஆற்றல் கொண்ட சபையாக இருக்கும் என்று சீடனே எண்ணிக்கொள்கின்றார்.
யான் கூறுவது சிறுகால தொடர்பே. இக்காலத்துக்கும் அக்காலத்துக்கும் தொடர்பு சிறிதளவே. ஆற்றல் கொண்ட சீடர்கள் பிரபஞ்ச மகா சபை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார். அகத்திய வாலை சித்த சபை நோக்கி அகத்தியனாய் வந்து கொண்டிருக்கின்றார்கள் சீடர்கள். பிரபஞ்ச மகா சபை நாடி வந்த பின் அவன் அகத்தியனாக மாறுவதில்லை. ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து பிரபஞ்ச மகா சபையின் ஆற்றல் கொண்ட ஆசி நிலைகளை வார்த்தை நிலைகளாய் கேட்கின்ற ஒவ்வொருவனும் பிரபஞ்ச ராஜ்யம் என்னும் அற்புதமான ஆற்றல் கொண்ட இணை குழும முழுவத்தில் இருந்து கேட்கின்ற ஒவ்வொருவனும் அதனை தொடர்ச்சியாக கேட்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கும் அகம் சிறிது சிறிதாக சிரசில் இருக்கும் அகந்தை என்னும் அத்தகைய ஆற்றல் சிறிது சிறிதாக அகன்று உள்ளுக்குள் அகத்தி ஜோதியாக எரிய துவங்குகின்ற பொழுது சபை நோக்கி வந்து அடைகின்றான் என்றார். அவ்வாறு சபை நோக்கி வந்து அடைந்த அக்கணம் முதல் அவன் அகத்தியனை ஆசானாய் உணர்கின்றான். ஆசானுக்குள் அகத்தியனை உணர்கின்றான். அவ்வாறு உணர்வு நிலைகளுக்குள் இருந்து ஆற்றல் பெற்ற கிளை சபைதனை நீர் அனுமதி கேட்டு பெற்று அதற்கு அகத்தியன் கால அவகாச நிலை பொறுத்து உம்முடைய சரணாகதி நிலையை பார்த்து அனுமதி வழங்கி ஆற்றல் கொண்டு அமைந்த கிளை சபையாகும் இச்சபை என்று அகத்தியன். ஒரு சபை அமைகின்ற நிலை என்பது சாதாரண நிலையில் என்று யாம் வாசி திருநாளில் விவரித்தோம். அச்சபை அமைவதற்குரிய ஆலோசனைகளை எவரெவரெல்லாம் நிறைவேற்றுகின்றார்கள். திருமுருகப் பெருமான் தலைவனாக மன்னனாக அமர்ந்து முடிசூட்டு விழா கண்ட அற்புத பிரபஞ்ச மகாசபையில் அவன் கணங்கள் ஆற்றுகின்ற ஆலோசனை நிலை ஒருபுறம், 18 சித்தர்கள் அவரவர்கள் சித்த கணங்களை ஒன்றாக வைத்து ஆற்றுகின்ற ஆலோசனை நிலை ஒருபுறம், மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளும் ஒன்றாக அமர்ந்திருந்து நாரதர் உள்ளிட்ட தேவர்கள் எல்லாம் அமர்ந்து ஆலோசிக்கின்ற ஆலோசனை மையம் ஒருபுறம், இத்துணை தல மையங்களும் ஒன்றாக அமர்ந்திருக்கின்றன ஆற்றலால் பிரபஞ்ச மகா சபையிலே. அத்துணை சபைகளில் இருந்தும் செய்திகளை எடுத்து கூறுவதற்கு இறை மங்கள நந்தியினுடைய பேராற்றல் சென்று கொண்டிருக்கின்றது. அத்துணை ஆற்றலையும் ஒன்றாக தன் கரங்களில் சுமந்து பாம்பாட்டி சித்தன் என்னும் ஒற்றை சித்தன் ஆற்றல் கொண்டு சபைதனை தன் கரமதில் இழுத்து ஏற்று பிடித்துக் கொண்டிருக்கின்ற அச்சித்தன் அத்துணை சபைகளுக்கும் சென்று அவன் பணியை ஆற்றுகின்றான். அவனுக்கும் மேல் ஆற்றல் கொண்ட ராஜரிசி என்னும் பட்டம் கொடுத்து சிவபெருமானுடைய ஆற்றலை பெறுவதற்காக உலகினில் மேல் அமர்ந்து அவனை திரியாக்கி தன்னை எரித்த விஸ்வாமித்திரன் இங்கு அமர்ந்து ஆலோசனைகளை தலைவனாக அமர்ந்து கொண்டிருக்கின்றான். அவரவர்கள் ஆலோசனை நிலைகள் எல்லாம் நிறைவுற்று சிவமகா வாழைச்சித்தன் என்னும் அற்புதமான ஆசானுடைய நிலைக்கரத்திற்குள் அம்முடிவுதனை கொண்டு வந்து அகத்தியனோடு அமர்ந்து அளவலாவி உளவலாவி எடுக்கின்ற ஒரு நிலை முடிவாகும் கிளைச்சபை முடிவென்று.
ஓம் அகத்தீசாய நமக.
இவ்வாறு உருவாக்கிய கிளை சபை என்பது பிரபஞ்ச மகா சபையினுடைய அடித்தளத்தில் ஓர் தளம் என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்ட யுகமாற்ற நிகழ்வு, யுகம் அழியா யுகமாற்ற நிகழ்வு. எவ்வாறு யுகம் அழியாமல் யுகம் மாறும்? இதனை அகத்தியன் மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றோம். ஒரு மானிடன் திருந்துகின்ற பொழுது அவன் குடும்பம் திருந்துகின்றது. அவன் குடும்பம் திருந்துகின்ற பொழுது அவனை சார்ந்த உறவாளர்களின் குடும்பங்கள் அதனை நினைத்து பின் செல்கின்றன. அவ்வாறு அவரவர்கள் செல்கின்ற ஞான பாதை நோக்கி அவர்களை சார்ந்தவர்கள், உறவாளர்கள், நண்பர்கள், அவரவர்களுக்குரிய தொடர்பாளர்கள் யாவரும் செல்கின்ற பொழுது மாற்றம் நிகழ்கின்றதை அவரவர்களுடைய அறிவு ஞான நிலையால் உள்ளுக்குள் எழுகின்ற ஆன்மீக தத்துவத்தை உணர்ந்து எழுகின்ற மாற்றமே நற்கலியுக மாற்றம் என்று அகத்தியன்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
இதுவே யுகம் அழியா யுகமாற்றம். அவதாரம் இனி எடுக்கப் போவதில்லை, கல்கி அவதாரம் எடுக்கப் போவதில்லை. அகத்தியன் உரைக்கின்றோம். இது சூளுரை, இது நிச்சயம், சத்தியம், நிதர்சனம், உண்மை. கல்கி அவதாரம் இல்லை. பின் யார் கல்கி அவதாரமாக வருகின்றார்? கல்கி என்ற நாமத்தினை மாற்றி வைத்து சிவமகா வாலைச்சித்தனே அவ்வவதாரம் என்று அகத்தியன் உரை தெரிகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகதி
இதுவரை சிவமகா வாலைச்சித்தன் என்னும் நாமத்தை பிரபஞ்சம் கேட்டதுண்டா, கண்டதுண்டா, உணர்ந்ததுண்டா, அறிந்ததுண்டா, தெரிந்ததுண்டா? அல்ல. அது எங்கு அமைந்திருந்தது? 11,000 யுகங்களாக, 11,000 யுகம் என்பது அகத்தியன் வார்த்தைக்காக கூறுகின்ற வார்த்தை. எப்பொழுது ஆதி மனிதன் ஆதி சிவம் தோன்றினானோ அப்பொழுது இருந்து துவங்கப்பட்ட, தொடங்கப்பட்ட, நடந்த புண்ணியங்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச வடிவமே சிவமகா வாலைச்சித்தன் என்னும் வடிவம். அச்சிவமகா வாலைச்சித்தன் என்னும் வடிவம் தனை பெறுகின்ற ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு மானிடனை தேடி சிவமும் அகத்தியமும் சித்தர்களும் தேவர்களும் நாயன்மார்களும் 33 கோடி தேவர்களும் அலைந்த கணம், அவர்கள் அமர்ந்த தடத்தில் இருந்த கணம், இக்கணம், இக்கணத்தை உணர்ந்த கணம், அவர்கள் வழங்கிய கணமே சிவமகா வாலைச்சித்தன் என்னும் சித்த கணம் என்றார்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு உரைக்கப்பட்ட சூட்சம கண நிலைக்குள் அமர்ந்திருக்கும் புண்ணிய வடிவத்தினை ஒரு மானிடனாக உருவெடுத்து யுகமாற்ற நிகழ்வுக்கு ஒரு ஆயுதம் வேண்டுமல்லவா? 10 அவதார ஆயுத நிலைகளையும் ஓர் ஆயுதமாக்கி ஆற்றல் கொண்டு சிவபெருமான் தன் நெற்றிக்கண் ஜுவாலையிலிருந்து எடுக்கப்பட்ட அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூலே அவதாரம் கையில் வைத்திருக்கும் ஆயுதம் என்று அவர்
அகத்தீசாய நமக.
அந்நூல் என்னும் ஆயுதத்தை வைத்து பிரபஞ்சத்தை புரட்டி போடுகின்ற ஆற்றல் பெற்ற வல்லமை கொண்ட பிரபஞ்ச மகா சபையிலிருந்து யுகமாற்ற நிகழ்வு நிச்சயம் நடைபெறும் என்று
அகத்தீசாய
அவ்வாறு அம்மாற்ற நிகழ்விற்குள் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு ஆற்றலாய் பிரபஞ்ச மகாசபை இனி இத்துணை மாந்தர்களை வைத்து நடைபெறும் சற்சங்கம நிகழ்வாக நடக்காது. இனி வரும் காலங்களில் இவ்வோசைதனை எங்கிருந்து வருகின்ற இத்தகைய ஓசைதனை கேட்டுவிட்டு செல்ல மாட்டோமா என்று எங்கிருந்தோ இவ்வோசையை கேட்கின்ற அற்புதமான காலங்கள் வரும் ஒரு நாள் என்றார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அது மட்டுமல்ல, யுகமாற்ற நிகழ்வில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள துணிகின்ற அத்துணை மாந்தர்களையும் கர்ம வினையை நீக்குகின்ற இகலோக நிலையில் அவர்கள் எவ்வாறு வாழ்ந்தால் அவர்கள் ஆன்மீக நிலையோடு அவர்கள் வாழ முடியும், உணர்வுக்குள் உணர்ந்து கொண்டு சபையோடு நாடி வந்து அமர முடியும் என்னும் அற்புத நிலைக்கு ஏற்றார் போல் அவரவருடைய இகலோக நிலைதனை உயர்த்துவதற்காக கர்ம வினைகளை திட்டமிட்டு முறியடிக்கின்ற அற்புத நிலைதனை அகத்திய சபை ஆற்றிக் கொண்டிருக்கிறது.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்கள் கர்ம வினைகளை நீக்குகின்ற செயலை சபை ஆற்றுகின்ற பொழுது, சபையோடு வந்து அமர்கின்ற செயலை உணர்ந்து அமர்கின்ற செயலை மாநிலர்கள் ஆற்றுகின்ற பொழுது, சீடர்களாய் வந்து அமர்கின்ற பொழுது அவரவர்கள் கர்ம வினைகளை ஒருபுறம் ஒதுக்கி வைத்து ஞான நிலைகளை கற்றுக் கொடுப்போம். இகலோக வாழ்வில் அவர்களை வாழ்வியல் தத்துவத்திற்குள் கொண்டு வந்து வைத்து அவர்களை நல்வாழ்வு வாழச் செய்து மனைவி மக்களோடு பேர குழந்தைகளோடு இகலோகத்தில் பரலோகத்தை காணுகின்ற அற்புத தத்துவத்தை உணர்த்தும் சபை சபை என்றார்.
அகத்தீசாய நமக.
எவரொருவரும் காவி உடுத்தியவன் எவனும் சன்னியாசி அல்ல. தன் மனதிற்குள் எவன் ஒருவன் எத்துணை நிறம் கொண்ட ஆடையை அணிந்திருந்த பொழுதும் உள்ளுக்குள் இருக்கும் அத்துணை வேற்று நிலைகளை எவன் ஒருவன் வேறறுக்கின்றானோ, இகலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தன்னுடைய ரத்தம், நாடி, நரம்பு, சதை, எலும்பு அனைத்தும் திடகாத்திரமான நிலையில் இருக்கின்ற பொழுது எவன் ஒருவன் அத்துணை ஆற்றலையும் உள்ளுக்குள் வேறறுத்து தன்னை ஒரு ஞானியாக வளம் வர செய்து கொண்டிருக்கின்றானோ அவனே உண்மையான சன்னியாசி என்றார்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அத்தகைய சந்நியாச நிலையை இகலோகத்தில் வாழ்ந்து கொண்டு இல்லறத்தை நல்லறமாக்கி துறவரத்தை மேற்கொள்ளும் அற்புத தத்துவத்தை பறைசாற்றும் உண்மை உயர் நிலை கொண்ட ஆற்றல் கொண்ட சபை என்றார் என்று வைக்கிறோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவ்வாறே யுகமாற்ற நிகழ்வுதனை யாம் நிகழ்த்துவோம் இச்சபையிலிருந்து என்று உரைக்கிறோம். அனைத்து சீடர்களையும் சகல சௌகரிய நிலைகளையும் வழங்கி அவர்களை சபையோடு வைத்து அரவணைத்து அமர வைத்து யாம் வழிகாட்டுவோம் அகத்தியன் சபையிலிருந்து.
அகத்தீசாய நமக.
அதற்கு என்ன செய்ய வேண்டும்? தன்னை தாரை வார்க்க வேண்டும். சபைக்கு தாரை வார்ப்பது என்றால் உன் செல்வங்களை எல்லாம் வந்து கொட்ட வேண்டியிருக்கின்றது. சரணாகதி சபையில் நினைவோடு, சபையில் முழு நினைவோடு, சபைதனை முதல் முழு நினைவோடு. எத்தகைய ஆலயம், எத்தகைய ஆலயத்திற்கும் ஆடம்பர நிலை கொண்ட ஆலயங்கள், சொற்பொழிவு தலங்கள் எங்கு சென்ற பொழுது முதல் நிலையில் பிரபஞ்ச மகா அகத்திய வாலைச்சித்த சபையையும் சிவமகா வாழைச்சித்தனையும் அவரவர்கள் குலதெய்வத்தையும் வேண்டி நின்று வணங்குகின்ற பொழுது சொற்பொழிவு ஆற்றிக் கொண்டிருப்பவன் சிவமகா வாலைச்சித்தனே என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அதுவே இறை ஞான தத்துவம், இறை ஞான சரணாகதி தத்துவம். ஒருவனை இறுக பிடிக்க வேண்டும். அவனை அத்துணை நிலைகளாக நினைத்து இறுக பிடிக்கின்ற பொழுது உன் பிடி விலகினாலும், உன் பிடி விலகினாலும் அவன் இருகரம் கொண்டு உமை தூக்கி தன்னுடைய தோளில் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான சபை சபை என்ற அகத்தியன்.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
தோளில் அமர வைத்துக் கொள்வதற்கு சித்தர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அவரவர்கள் கரங்களை நீட்டி தன் சுட்டு விரலை நீட்டினால் போதும், இழுத்து மடியில் அமர வைத்து சிரசில் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான சபை இது என்று அகத்தியன் உரைத்து ஆற்றல் கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் கிளை சபை அமைத்து உண்மையான ஆன்மீக தத்துவத்தை உலகோர்க்கு பறைசாற்ற வேண்டும் என்ற உயரிய அரிய ஆற்றல் கொண்ட ஞான நோக்கில் பயணப்படும் கிளை சபை ஆசானுக்கும் சீடர்கள் யாவருக்கும்
அகத்தீசாய
அகத்தீசாய நம.
நல்ல ஆசிரியர். வழங்கும்.